விருதுநகர் மாவட்டம் ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம விருதுநகர் மாவட்டம் அக்னி சிறகுகள் ஹெல்ப்லைன் நிர்வாகிகள் அனைவரையும் விருதுநகர் மாவட்டம் மற்றும் வீரசோழன் ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். கோவை மாவட்டத்தில் அக்னி ஓட்டுநர் உதவிக்கரங்கள் அறக்கட்டளையின் சேவையில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து செயல்பட்டு கொண்டிருக்கும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள், founder managing director Karthik sir அவர்கள், துணைத் தலைவர் ஸ்டீபன்ராஜ் அவர்கள், துணை செயலாளர் தேன்ராஜ் அவர்கள், பொருளாளர் சுதர்சன் அவர்கள், துணை மேற்பார்வையாளர் சுரேஷ்பாபு அவர்கள் மற்றும் மாநில அளவிலான பொது சேவை, காப்பீடு, மாணவர்கள் படிப்பு, மக்களின் மருத்துவம் அக்னி அறக்கட்டளையின் மூலமாக உதவும் ஒருங்கிணைப்பாளர்கள் சுந்தர்ராஜ் அவர்கள், இன்பராஜ் அவர்கள், சக்திவேல் அவர்கள், கருணாகரன் அவர்கள், சூர்யா அவர்கள், கதிரவன் அவர்கள் அனைவரையும், செயற்குழு தலைவர் சோபன் பாபு அவர்களையும் துணைத் தலைவர் முருகன் அவர்களையும் இன்று நடைபெறவிருக்கும் கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அக்னி அறக்கட்டளையின் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அக்னி அறக்கட்டளையின் சமூக சேவையின் மனப்பான்மை என்பது எல்லோராலும் செயல்படுத்தப்பட்டு வந்தாலும் ஓட்டுநர்களுக்கென்று ஒரு மறுமலர்ச்சியை உருவாக்கி தந்த பெருமை நம் அக்னி அறக்கட்டளையை சாரும். மாநில அளவில் ஆரம்பிக்கப்பட்ட தற்போது மாவட்ட அளவிற்கு உயர்ந்துள்ளது என்பது நம்முடைய ஓட்டுநர்களின் ஒற்றுமையை பிரதிபலிக்கின்றது.
நமது அக்னி அறக்கட்டளையில் கலந்து கொண்ட விருதுநகர் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவரையும் இந்த இனிய காலை வேளையில் கலந்து கொண்டதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக திரு சுரேஷ் பாபு சார் அவர்கள் பேச அழைக்கின்றேன்.
விருதுநகர் மாவட்ட ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்று அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சுரேஷ் பாபு. நம்ம அறக்கட்டளை உதவி செய்யும் நோக்கம் எப்படி உருவானது, டிரைவர் உதவி செய்யும் மனப்பான்மை எப்படி உருவானது, சரிங்களா? அந்த உதவி செய்யும் மனப்பான்மை வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப் மூலியமா ஆரம்பிச்சு அது மூலியமா சிறு சிறு உதவிகள் செய்து அதன் மூலியமா நாங்கள் அறக்கட்டளை நிர்வாகிகள் வந்து மிகப்பெரிய கார்த்திகை வந்து ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி நம்ம ஓட்டுநர் உறவுகள் அனைவருமே பயன்பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த அறக்கட்டளை முழுமையாக செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. நீங்கள் அனைவரும் இதில் இணைந்து பயன் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம இந்த ஆலோசனை கூட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் முதல் முதலில் துவங்கி இருக்கிறோம். நீங்க எல்லாருமே ஒத்துழைச்சதுக்கு முதல்ல உங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அனைவருமே இணைந்து முழுமையாக நீங்களும் உங்கள் குடும்பத்துக்கும் பயன்பெற வேண்டும் என்பது எங்களின் நோக்கம். இதேபோல் நமது மாவட்டம் முழுவதுமே ஒவ்வொரு ஓட்டுநர்களுமே இணைந்து நமது அறக்கட்டளையின் நலன்களை பெற வேண்டும் என்பதே நமது நோக்கம். இதுக்காகவே நாங்கள் முழுமையாக எங்கள் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறோம் என்பது நான் உங்க எல்லாத்துக்குமே தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? நீங்கள் இணைந்து முழுமையாக பயன்பெற வேண்டும். மற்ற நண்பர்களுக்கும் தெரிவித்து அனைவருமே பயன்பெற வேண்டும் என்பதே எங்களின் நோக்கமாகும், நமது அறக்கட்டளையின் நோக்கமாகும். நமது அறக்கட்டளை உருவாக்க மிகவும் பாடுபட்டுள்ளோம். கடினமாக போராட்டத்துக்கு பிறகுதான் செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இதில் தமிழகம் முழுவதுமே இணையலாம், ஒவ்வொரு ஓட்டுநருமே இணையலாம். நம்ம ஓட்டுநர் இல்லாம ஒரு செயலுமே செய்ய முடியாது அப்படிங்கிற நோக்கத்திலே வந்து நம்ம அறக்கட்டளை உருவாக்கியிருக்கோம். இதில் வந்து நம்ம ஓட்டுநர் அனைவருக்கும் ஒரு மதிப்பும் மரியாதையும் மிக கௌரவமாக இருக்கும். அனைவருமே இணைந்து ஒரு பொது வாழ்க்கையில நம்ம ஈடுபடும் போது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு டிரைவர் என்ற வார்த்தை புனிதமாக மாறும்.
இதில் அனைவருமே இணைந்து பயன்பெற வேண்டும் என்பதே நமது அறக்கட்டளையின் நோக்கமாகும். வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த நமது அறக்கட்டளைக்கும் விருதுநகர் மாவட்ட ஓட்டுநர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து பின்வரும் நண்பருக்கு வழிவிடுகிறேன். நன்றி.
அடுத்தபடியாக திரு சுதர்சன் அவர்கள் பேச மேடைக்கு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். விருதுநகர் மாவட்ட டிரைவர் நண்பர்கள் அனைவரையும் Agni driver helpline trust மூலமாக உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் சுதர்சன், அக்னி டிரைவர் ஹெல்ப்லைன் ட்ரஸ்டின் பொருளாளராக செயல்பட்டு வருகிறேன். இப்போ இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் இப்போ நம்ம அறக்கட்டளைனா என்ன அப்படிங்கிற முதல் ஒரு விளக்கத்தை வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அறக்கட்டளை அப்படின்னா ஒரு பொது நலனுக்காக அல்லது ஒரு பொது நோக்கத்திற்காக ஒரு தனி நபரால் அல்லது ஒரு குழுவால் அமைக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாகும். இந்த அறக்கட்டளையுடைய முதல் நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுமக்களுக்கும் பயனாளிகளுக்கும் மருத்துவம், கல்வி போன்றவற்றை வழங்குவதே அதன் முதல் நோக்கம். ட்ரஸ்ட் அப்படிங்கிறோடைய தமிழாக்கம் தான் அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை வந்து இதுல யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அறக்காவலர்கள், அறக்காவலர்கள்னா ட்ரஸ்டிகள், அதுக்கப்புறம் நன்கொடையாளர்கள், அதுக்கப்புறம் பயனாளிகள். இப்போ இந்த அறக்கட்டளை எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நன்கொடையாளர்கள் ஒரு குறிப்பிட்ட சொத்துக்களையோ அல்லது ஒரு தொகையையோ நம்ம ட்ரஸ்ட்ல வந்து கொடுப்பாங்க. அதையே வந்து நம்ம ட்ரஸ்டிகள் எதற்காக இந்த அறக்கட்டளையை உருவாக்கினோமோ அந்த நோக்கத்திற்காக பொதுமக்களுக்காகவும் பயனாளிகளுக்காகவும் அதை கொண்டு போய் சேர்ப்பதே வந்து நம்ம ட்ரஸ்டோட முதல் நோக்கம்.
அதுக்கடுத்து இந்த ட்ரஸ்ட் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்னு பப்ளிக் ட்ரஸ்ட், இன்னொன்னு பிரைவேட் ட்ரஸ்ட். பிரைவேட் ட்ரஸ்ட் அப்படி என்றால் அந்த ட்ரஸ்ட்ல வந்து பயனாளிகள் இன்னார் தான், இவர் தான் பயனாளி அப்படிங்கிறது நம்மளுக்கு திட்டவட்டமா தெரியும். இதே பப்ளிக் ட்ரஸ்ட் அப்படிங்கிறதுல வந்து பயனாளிகள் இன்னார் தான் அப்படின்னு வரையறுக்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கோயில், சர்ச்சு அந்த மாதிரி ட்ரஸ்ட்ல எல்லாம் வந்து பயனாளிகள் அப்படின்னு நம்ம பக்தர்களையோ இல்ல பொதுமக்களையோ தான் சொல்ல முடியும். ஆனா நம்ம ட்ரஸ்ட் அப்படி இல்லை, இரண்டுமாகவே செயல்படும். பப்ளிக் ட்ரஸ்டாகவும் செயல்படும், பிரைவேட் ட்ரஸ்டாகவும் செயல்படும். அப்படித்தான் நம்ம வந்து பத்திரப்பதிவை பண்ணியிருக்கோம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரைவேட் ட்ரஸ்ட் அப்படி என்றால் டிரைவர்களுக்காக, பப்ளிக் ட்ரஸ்ட் அப்படின்னா பொதுமக்களுக்காக, இரண்டுக்காகவே நம்ம ட்ரஸ்ட் வந்து செயல்படும் என்பதை உங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ட்ரஸ்ட் அப்படி என்றால் உங்களுக்கு என்ன ஒன்று புரிதல் கிடைச்சிருக்கும். இதற்கு மேலும் ட்ரஸ்டின் பயன்கள், பயனாளிகள் என்னென்ன பயன்கள் அடைய போகிறார்கள் என்பதை நமது பொறுப்பாளர்கள் உங்களுக்கு எடுத்துரைக்க உள்ளனர். இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அடுத்தபடியாக திரு ஸ்டீபன் தாஸ் சார் அவர்கள் பேச அழைக்கின்றேன்.
அக்னி ட்ரஸ்டில் பயணித்து வரும் நான் ஸ்டீபன் தாஸ் உங்கள் யாவரையும் இந்த விருதுநகர் மாவட்டத்திலிருந்து அழைத்து இந்த பகுதியிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பார்த்தீங்கன்னா, அதே போல ஒவ்வொரு தேவைகளையும் சந்தித்து இந்த இடத்துல சூப்பராக ஒரு கூட்டத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு மனமார்ந்த நன்றி மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருவரும் பயன்படணுங்கிறதுக்காக தான் நம்ம ட்ரஸ்ட்ல வந்து சேர வந்திருக்கோம். இந்த ட்ரஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அநேக இருக்குது. இருந்து நம்ம என்னென்ன பண்ண போறோம்னா ஸ்கூல் ஃபீஸ் தேவைகள், அதே போல இன்சூரன்ஸ் தேவைகள் இதெல்லாம் இருக்கும். அது போல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பண்ண முடியும். அதே போல இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பையனுடைய படிப்பு செலவுக்காக 60,000 பண்ணியிருக்கோம். 60,000 வந்து ட்ரஸ்ட்ல இருந்து நம்ம ஐயன் கார்த்திக் பிரதர் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அதை சேர்ந்து பண்ணியிருக்கோம். அது எதுக்காக பண்ணணும்னா அவங்களுடைய அப்பா இல்லை, அப்பா விட்டுட்டு போனதுனால அந்த பையனுக்கு அந்த அவங்க அம்மா காசு கொடுக்க முடியாம நிறைய வேதனைகளோடும் வருத்தத்தோடையும் நம்மளோட ட்ரஸ்ட்ல வந்து சொன்னதுனால அந்த பையனுக்கு 60,000 ரூபாய் கொடுத்து அந்த பையனை வந்து மறுபடியும் படிக்க வச்சிருக்கோம். அது போல பல நன்மைகள் இருக்கு. அந்த நன்மைகள்லாம் நீங்களும் பெற்றுக்கொள்ளத்தக்க உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக துணை செயலாளர் தேன்ராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
சிம்பிளா முடிச்சிடுறேன்.
விருதுநகர் மாவட்ட ஓட்டுநர் உறவுகளுக்கு எனது இனிதான ஒரு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மாவட்டத்துக்கு இந்த ட்ரஸ்ட்டை கொண்டாந்து அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணது நானும் மதிப்புக்குரிய ராஜாவும் தான், மானாச்சாலையை சேர்ந்தவர். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ட்ரஸ்ட்ல வந்து 24 மாவட்டத்துல நம்ம ட்ரஸ்ட்டை கொண்டு எல்லா இடத்துலையும் காலடி வச்சு வெற்றிகரமாகவும் செயல்பட்டு வருது. இப்ப நம்ம இந்த ட்ரஸ்ட்டை இங்க முடித்து விட்டு அடுத்த மீட்டிங் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போறோம். அதனால ஒரு சில வார்த்தைகளோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள், ஒரு கருத்தான விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு திரு மதிப்புள்ள திரு கார்த்திக் சார் உங்களோட விளக்கமாக சொல்லுவார். சொல்றது ரொம்ப நேரங்கள் இல்லாதனால அடுத்து உங்களுக்கு வழிவிட்டு நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
1 2
யாரு என்னையா? வர வர வர. அனைவருக்கும் வணக்கம். இந்த கலந்தாய்வு கூட்டத்துக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். AGNI DRIVER HELPLINE TRUSTல வந்து மாநில அளவில் நான் பொறுப்பேற்றிருக்கிறேன். பொது சேவை நிபுணராக அந்த பொறுப்பு ஏற்றிருக்கேன். அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துட்றேன். அதாவது பொது சேவை நிபுணராக என்ன அப்படின்னாக்கா, ஒரு ஒரு மாவட்டத்தில் உள்ள டிரைவர்ஸ் அவங்களோட குழந்தைங்களுக்கு பேனா, பென்சில், புக்கு, நோட்டு, அவங்களுக்கு லஞ்ச் பேக்கு, ஷூவு இந்த மாதிரி கொடுக்கறது. அதே மாதிரி இந்த மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தில் முகாம் நடத்துறதுக்கு கூடாரம் அமைச்சு கொடுத்து மக்களை அனைவரையும் சேமித்து வழிநடத்தி அவங்களுக்கான மருத்துவ உதவியை செஞ்சு கொடுக்கறதுக்காக அந்த பதவியை நான் பயனாற்றிட்டு இருக்கேன். இதனால் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னோட தாராளமாக என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வாய்ப்பு அளித்து கொடுத்ததுக்கு மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக சக்திவேல் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
அக்னி அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் தலைமை கழக பொறுப்பாளர் அவர்களுக்கும், நமது ட்ரஸ்டி கார்த்திக் சார் அவர்களுக்கும், மாநில பொறுப்பேற்றிருக்கும் நண்பர்களுக்கும், இங்கே அலைகடல் வெள்ளமென திரண்டிருக்கும் ஓட்டுநர் உறவுகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறக்கட்டளையின் சார்பாக நான் மாநில பொறுப்பேற்றுள்ளேன். சட்டம் ஒழுங்கு என்ற பொறுப்பை நான் ஏற்றுள்ளேன். அதன் மூலமாக உங்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், அதாவது ஒரு விபத்து நடக்குது அப்படின்னு சொன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல பேசணும், எஃப்ஐஆர் போடணும், அதுக்கடுத்து கோர்ட்டுக்கு போகணும். இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறுகின்ற நேரத்தில் என்னை அழைத்து அறக்கட்டளை மூலமாக என்னை அழைத்தீர்களானால் உங்களுக்கு இயன்ற உதவியை செய்து என்னால் முடிந்த உதவியை செய்வேன். அது போக என்னுடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய இன்சூரன்ஸ் பொறுப்பாளர் இருக்காரு, நிதிக்குழு தலைவர் இருக்காரு, எல்லாரும் சேர்ந்துதான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, ஒரு விபத்து நடந்துருச்சு, போலீஸ் ஸ்டேஷன் போகணும், போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை அப்படின்னு சொன்னா அறக்கட்டளைக்கு தெரிவிங்க. அவங்க மூலமா நாங்க வந்து செயல்பட்டு உங்களுக்கு ஏற்பட்டிருக்க இழப்பாடை ஒதுக்கி தர்றதுக்கு நாங்க முழு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று இந்நேரத்தில் உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக செயற்குழு தலைவர் சோபன் பாபு அவர்களை மேடைக்கு பேச அழைக்கிறேன்.
இப்போ கேக்குதா? வணக்கம். அனைத்து நல்ல உள்ளங்களே, தானாக உழைத்து வேர்வை சிந்தி அன்றாட ஓட்ட ஓட்டி ஓடி நீங்க மட்டும் இல்லாம உங்க குடும்பத்தையும் காப்பாத்தி உங்க நண்பருக்கும் நீங்க உதவியா இருந்து சகல, அதாவது ஓட்டுநர் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். அந்த காலத்திலே வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா தேர் ஓட்டினார், சரிங்களா? அந்த அப்ப ஓட்டும் போது அர்ஜுனோட உயிர் காப்பாற்றப்பட்டது. அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம ஓட்டுற வண்டினால பல உயிர்கள் காப்பாற்றப்படுது. அதே மாதிரி நம்ம ஓட்டுறதுனால உணவு சகல இடத்துக்கும் போகுது. அதாவது டிரைவர் இல்லை என்றால் சகல மனிதர்களும் ஏழ்மையை தான். நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளோட தன்மையை, தொழிலை மதிக்க கற்றுக்க வேண்டும். அது அருமை பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒற்றுமை நமக்குள்ள இருந்தாதான், அதாவது ஒவ்வொரு மனிதனும் எல்லாருமே டிரைவர் ஆக முடியாது, எல்லாருமே கண் விழிச்சு ஓட்டவும் முடியாது. உண்மைதானுங்க.
இல்லைங்களா? ஒரு சொந்தமா ஒரு 10 கார் வச்சிருக்கவன் 10 கார் ஓட்டினாலும் அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்குன்னு தான் ஓட்டுவான். ஆனா தன் வாழ்வாதாரத்துக்கும் பொதுமக்களுக்கும் உயிர் ஓட்டத்துக்குமா இருக்குது யாருங்க? நம்ம தான். நமக்குள்ள வந்து ஒவ்வொரு மனிதனும் ஆசீர்வாதிக்கப்பட்டவர்கள், தெய்வத்தால் வந்தவர்கள். ஒருவர் ஒருவர் மதிக்க கத்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம கூட இருக்கிற டிரைவரும் அந்த அளவுக்கு நம்ம மதிப்போம். அப்ப மதிக்கும் பட்சத்துல என்ன வருங்க? ஒற்றுமை வரும். ஒற்றுமை வராத பட்சத்துல அங்க பல பேர் நம்மளை என்ன செய்வாங்க? கலைச்சுதான் விடுவாங்க. அதாவது சின்ன உதாரணம் சொன்னோம்னா, காட்டுக்குள்ள மேயிற மாட்டு கூட்டம் ஒன்னா அதோட கிடைக்கிற உணவை பகிர்ந்து உண்ற வரைக்கும் ஒரு புலியினால் அது வேட்டையாட முடியாது. அதுவே ஒரு ஈஸியா வேட்டையாடும். அந்த மாதிரிதான் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பிரிந்து போக ஆரம்பிச்சிட்டோம்னா வேட்டையாடப்படுவோம். எப்படின்னா பொருளாதாரமாக, உடல் ரீதியாக, மன ரீதியாக ஒருவர் ஒருவர் பாதிக்கப்படுவோம். இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, இதனால் வரைக்கும் நம்ம யாராருக்கோ எதோ செஞ்சிருப்போம். காலை மாலை நேரங்காலம் இல்லாம உழைச்சு, ஏன் வீட்லயே அந்த கோபத்தை காட்டியிருப்போம், குழந்தைங்களுக்கு கூட காட்டியிருப்போம். ஆனா ஒரு விபத்துக்கு அப்புறம் ஒரு இன்சூரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த வாகனத்துக்கு கிடைக்குது, டிரைவருக்கு என்ன கிடைக்குது? யாரு ஒரு நல்ல ஒரு கல்யாணம் கச்சேரி அப்படின்னா உடனே என்ன பண்றோம்? கடன் வாங்க போறோம். அந்த காசு நம்ம இறந்துட்ட அப்புறம் கடன் யாருக்கு போய் விழுது? நம்ம குடும்பத்துக்கு விழுது. அப்புறம் நம்ம நம்பி வந்த மனைவி மக்கள் இவங்களுக்கு யார் பாப்பா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம். நீ பாப்பியா? முதலாளி பாப்பாரா? அவன் பாப்பான். ட்ரஸ்ட் பார்க்கும். அதுக்காகத்தான் அந்த ட்ரஸ்ட். இதுக்கு மேல நீங்க எல்லாம் பெருமையா நிக்கலாம். ஏன்னா நான் செய்யற தொழிலுக்கு அப்புறம் என் குடும்பம் பாதுகாப்பா இருக்கும், என் குழந்தைங்களோட படிப்பு கெடாது, யாருக்காவது கையை நிக்க மாட்டாங்க. எனக்காகட்டும் என் இறப்பும் கௌரவமா இருக்கும், என்னை நம்பி வந்த மனைவியின் இறப்பும் கௌரவமா இருக்கும். அதே மாதிரி நம் பிள்ளைகளோட வாழ்க்கை மிக பாதுகாப்பா இருக்கும். இது கொண்டு வர்றதுதான் ட்ரஸ்ட். இது சாதாரண விஷயமா வரலைங்க. இதுக்காக பல அவமானங்கள், கேவலங்கள், டிரைவருக்கெல்லாம் ட்ரஸ்டா அப்படி இல்லை.